ஊரெல்லாம் ஒரே பேச்சு, Coolie திரைப்படத்துக்கு "A" சர்டிபிகேட் கொடுத்துட்டாங்க, என் புள்ள குட்டிங்களாம் நான் எப்படி கூட்டும் போகிறது அப்படின்ற மாதிரி வாயில வைத்தியம் அடிச்சிக்காத குறைதாங்க. என்னையா இது Coolie படத்துக்கு இப்படி "A" சர்டிபிகேட் கொடுத்துட்டீங்களே, இது நியாயமா அப்படின்ற மாதிரி எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்காக இதை சொல்கிறேன்னா, பொதுவாக வந்து உண்மையே சொல்லப்போனால் பிறந்த குழந்தையிலேருந்து வயது முதிர்ந்த நபர் வரைக்கும் இங்கே தமிழ்நாட்டில் Tamil Cinema வை பொறுத்த வரைக்கும் ரசிக்கக்கூடிய ஒரே நடிகர் யாருன்னா அது நம்ம சூப்பர் ஸ்டார் Rajinikanth தான். சும்மா ஒன்றும் சொல்லலைங்க. நீங்கள் எந்த நடிகரும் எடுத்து பாருங்க, ஒரு குறிப்பிட்ட ஏஜ் குரூப்போட அவங்களுடைய ஃபேன் கிளப்பு முடிஞ்சிடும், அவங்களுடைய ஃபேன்ஸ் முடிஞ்சிடும். ஆனால் இங்கே ஒரு வயசு குழந்தையிலேருந்து 70 வயசு, 80 வயசு, ஏன் 90 வயசு ஆட்கள் கூட வைத்துங்க, இவங்க எல்லாம் எந்த நடிகரோட படத்தை வந்து இது வரைக்கும் பார்த்துருப்பாங்கன்னு நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா யாரை வேணாலும் கேட்டு பாருங்க, Rajinikanth படங்கள் தான். ஏன்னா Rajinikanth படத்தில் ஆபாசம் இருக்காது, Rajinikanth படத்தில் பெரிய அளவில் வன்முறை காட்சிகள் இருக்காது, Rajinikanth படத்தில் தேவையில்லாத காட்சிகள் இருக்காது. இது எல்லாம் இல்லாத ஒரு நடிகருடைய படம்னா அது Rajinikanth படம் தான். அதனால தான் Rajinikanth படங்கள் மட்டும் அந்த அளவுக்கு விரும்பி பார்ப்பாங்க மக்கள். சரி, என்னையா இது "A" சர்டிபிகேட் இப்படி கொடுத்து தொலைச்சிங்களே, எப்படியா குழந்தை குட்டிலாம் நாங்கள் கூட்டும் போகிறது? என் பொண்ணுங்கெல்லாம் வந்து இப்போவே பார்த்தீங்கன்னா அந்த அப்பா மோனிகா பாட்டு சூப்பராக இருக்குது, நான் அந்த தேட்டரில் பார்க்கணும், எனக்கு முதல் நாளே கூட்டும் போ, இல்லை பரவாயில்ல ரெண்டு ஏதாச்சும் ஒரு நாள் கூட்டும் போன்றாங்க. இப்போ என் பொண்ணை எப்படி விடுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து என் பொண்ணே கேள்வி கேட்குதுங்க. இதுக்கு நான் என்ன பதில் சொல்ல போகிறதுன்னு தெரியல. இதுக்கெல்லாம் வந்து சன் நிறுவனம் தான் தயவுசெய்து பதில் சொல்லுங்கள். ஏன்னா இது மட்டும் இல்லை, வெளிநாடுகளில் பல பேர் குடும்பம் குடும்பமாக டிக்கெட்டை புக் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ அவங்களுடைய நிலைமையெல்லாம் என்ன ஆகும்? ஏன்னா பிலோ 18 கீழே இருக்கிற சிறுவர்கள்லாம் வந்து இந்த படத்தை பார்க்க முடியாது, தேட்டரில் போயிட்டு என்ன பண்ண போகிறாங்க ஒன்றுமே புரியல. அங்கே ஆள் ஆளுக்கு பல்க் பல்காலாம் டிக்கெட்டை புக் பண்ணி வச்சுருக்காங்க, குடும்பம் குடும்பமாக போய் பார்க்கணுன்ட்டு. இப்போ என்ன ஆக போகுது அப்படின்றது ஒரு விஷயம் ஒன்றுமே புரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரியா என்னையா கணக்கு இது, ஒரு "A" சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்களே இந்த படத்துக்கு எதுக்கு அப்படின்ற மாதிரி நம்ம பல பேர்கிட்ட வந்து இந்த விஷயத்துக்காக விசாரிச்சும் போது அவங்க ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, அண்ணன் இந்த படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து ஃபஸ்ட் ஹாஃப் முழுக்க வந்து செம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக போகும், செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே வந்து பியூரான ஒரு ஆக்ஷன் ட்ரீட்டாக இருக்கும், செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே உங்களுக்கு சண்டை, அந்த சண்டை காட்சிகளே வந்து விறுவிறுப்பாக கொடுத்துருக்காரு அந்த படத்துடைய இயக்குனர் lokeshkanagaraj அப்படின்ற மாதிரி சொன்னார். ஒரு ஹாலிவுட் படம்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்களே, பல படங்கள் பார்க்கலாம், ஜேம்ஸ் பாண்ட் படங்கள்லாம் டம்மு டம்மு டம்முன்னு சுட்டுட்டே இருப்பாங்க படம். ஆனால் படம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக போகும், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அந்த மாதிரி ஏன் பல படங்கள் உதாரணம் சொல்லலாம். செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே ஒரு வார் சீனு, வெடிகுண்டு போடுறது, இது போடுறது. ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படம் வந்து பிரம்மாண்டமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அந்த செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே உங்களுக்கு டைம் பாஸ் ஆகும். அந்த மாதிரி வந்து ஒரு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸை வந்து இந்த படத்தில் கொடுத்துருக்காரு. அதனால தான் இந்த படத்துக்கு "A" சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து அவர் தெளிவாக சொல்லிட்டாரு. ஏன் எங்க எந்த விதமான காம்ப்ரமைஸும் ஆகலாமே, இல்லை ரீசென்சார் பண்ணலாமே, ஒரு அட்லீஸ்ட் ஒரு UBA வாங்கினா கூட ஒரு குழந்தை குட்டியோட படங்கள் இல்லை. ஏங்க Rajini படம் வேற, நீங்கள் குழந்தை குட்டியோட போய் பார்க்கறதாங்க எல்லாருமே ஆசைப்படுவாங்க. அந்த அளவுக்கு வந்து Rajini யோட படங்கள் வந்து அவ்வளோ ஃபேமஸ் ஆச்சு, இங்கே இப்படி பண்ணிட்டீங்களே நியாயம் அப்படின்னு கூட நான் கேட்டேன். ஆனால் அதுக்கு வந்து லோகேஷ் கனகராஜ் எந்த விதத்துலையும் காம்ப்ரமைஸ் ஆகவே மாட்டேன்றாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டார் நம்ம தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர். ஏன் அப்படின்னு விசாரிக்கும் போது என்ன ஆச்சுன்னா, எனக்கு படத்தில் ஹைலைட்டே அதாங்க, நான் எனக்கு சர்டிஃபிகேட் முக்கியம் இல்லைங்க, எனக்கு அந்த காட்சி அமைப்பு தான் எனக்கு முக்கியம். அதை வந்து Rajini க்காக நான் பண்ணியிருக்கேன், அவரது ரசிகர்களுக்காக நான் பண்ணியிருக்கேன், நான் இதில் எந்த விதத்துலையும் காம்ப்ரமைஸ் ஆக போகிறதே கிடையாது அப்படின்ற மாதிரி தெளிவாக சொல்லிட்டார். நான் ஏன் அவரே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு, சார் Rajini படங்கள் வந்து ஒரு நண்பர் கேள்வி கேட்குறாரு, நம்ம நண்பர் தான் அவர் கேள்வி கேட்குறாரு, குழந்தைகள் முதல் பெரியவங்க வரையும் பார்ப்பாங்க, இதில் வயலன்ஸுக்காக ஏதாச்சும் வந்து கம்மி பண்ணலாம்ல, நோ காம்ப்ரமைஸ் இன் வயலன்ஸ் தெளிவாக சொல்லிட்டாரு, எந்த காம்ப்ரமைஸும் ஆகவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி தெளிவாக சொல்லிட்டாரு லோகேஷ் கனகராஜ். என்னையா இது புது வம்பா போச்சே, இப்போ எப்படி வந்து பெற்றோர்கள் எல்லாம் தங்களுடைய குழந்தைகளை கூட்டு போவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு யோசிக்க வைக்குது. ஒரு வேளை வந்து சன் பிக்சர்ஸ் திரும்பவும் மீண்டும் வந்து இதை ரீசென்சார் பண்ணி UBA வாங்குறதுக்கான ட்ரை பண்ணுவாங்களா இல்லை அப்படியே விட்டுடுவாங்களான்றது ஒன்றுமே புரியல. எனக்கு தெரிஞ்ச ஒரு தம்பி கூட நேற்று பார்த்தேன், அண்ணா எனக்கு 15 வயசு தானே ஆகுது, என்னை எப்படி உள்ளே விடுவாங்களான்னு கேள்வி கேட்குறான். நான் என்ன பதில் சொல்கிறது தெரியல. டே போடா, உன்னை பார்த்தாலும் வந்து 15 வயசு மாதிரி தெரியல, கொஞ்சம் பெரிய பையன் மாதிரி தான் இருக்குது, வெளியே சொன்னால் வந்துட்டு போயிட்டு வேறு ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்றது. சரி, இதெல்லாம் வந்து எதுக்காக சொல்கிறேன்னா, "A" சர்டிஃபிகேட் இப்படி வாங்கி கொடுத்துட்டு நான் மொத்தமாக நாசமாக பண்ணிட்டீங்களே அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க. என் பிள்ளைங்களை எப்படி நான் கூட்டு போகிறது, என் குழந்தைங்களை எப்படி கூட்டு போகிறது, இப்போவே அந்த பாட்டுக்கெல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. சிக்கிடு வைப்புக்கும் மோனிகா பாட்டுக்கும் எல்லா குழந்தைங்களும் டான்ஸ் ஆடி போடுறதுலாம் நீங்கள் பார்த்தீங்க. இப்போ அந்த குழந்தைங்கெல்லாம் வந்து தேட்டரில் படம் பார்க்கணும்னா அந்த படத்தை ஆசைப்படும், அந்த பாட்டையும் தேட்டரில் பார்க்க தான் ஆசைப்படும். எப்படி என்ன சாத்தியம், இது எப்படி நடக்க போகுது, அது ஒன்றும் புரியல. சார் என்ன தான் வந்து ஓடிடியில் 8 வாரம் கழிச்சு வந்து டிவியில் பார்த்தா கூட அந்த தேட்டரில் பார்க்குற ஒரு எனர்ஜி வருமா டிவியில் வீட்டில் பார்க்கும்போது? இதெல்லாம் நம்ம வந்து யோசிக்கணும். இதெல்லாம் யோசிக்காமல் ஏன் இவங்க இப்படி பண்ணாங்க, ஏன் ஒத்துக்கிட்டாங்கன்னு நமக்கு புரிய மாட்டேங்குது. எதுக்காக இப்படி ஒத்துக்கிட்டாங்க? ஒரு வேளை வந்து திரும்ப ரீசென்சார் போயிட்டு UBA வாங்குறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா? இதெல்லாம் பல கேள்விகள் எழுது. மொத்தத்தில் வந்து அட பாவீங்களா நாசம் பண்ணிட்டீங்களாடா அப்படின்ற மாதிரி வந்து எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, எது என்னவோ படம் சூப்பராக இருந்தால் பெரிய லெவலில் ஹிட் ஆக போகுது, அது வேற விஷயங்க. ஏன்னா உதாரணத்துக்கு சொல்லப்போனால் Rajini யோட பல படங்கள் வந்து "A" சர்டிஃபிகேட்லாம் வாங்கியிருக்கு. ஒரு உதாரணம் சொல்லப்போனால் நான் சிகப்பு மனிதன், வள்ளி, சிவா, தப்பு தாளங்கள், அதுக்கப்புறம் நெற்றிக்கண், இந்த மாதிரி திரைப்படங்கள்லாம் வந்து "A" சர்டிஃபிகேட் படம் தான். Rajinikanth "A" சர்டிஃபிகேட் நடிக்காத படங்கள் கிடையாது, Rajinikanth நடிச்சிருக்காரு. பட் இருந்தாலும் இந்த டைமில் வந்து அன்னைக்கு பார்த்த ஆடியன்ஸே லெவலே வேறு. இன்றைக்கி வந்து அதில் 50% ஆடியன்ஸ் கூட நீ தேட்டருக்கு வந்து பார்க்கறது கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது இருக்கிற கொஞ்ச நஞ்ச ஆடியன்ஸையும் வந்து இந்த மாதிரி சர்டிஃபிகேட் வாங்கி போட்டுட்டா நம்ம என்னதான் பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போது கடந்த வருடம் ரிலீஸ் ஆன Dhanush உடைய ராயன் திரைப்படம் கூட "A" சர்டிபிகேட் திரைப்படம் தான். பல குடும்பங்களுடைய குழந்தைகளை வந்து உள்ள விட அலோடு இல்லை அப்படின்னு சொல்லி பல பிரச்சனைகளாச்சு. டிக்கெட்டு கிழிச்சுலாம் போட்டு போனாங்க, உங்களுக்கு தெரியும் தேட்டர் வாசல்லையே. அந்த மாதிரிலாம் நிகழ்வு இருக்குது. இப்போ இந்த படத்துக்கு என்னென்ன பண்ண போகிறாங்கன்ற விஷயமும் புரியாமல் இருக்குது. லோகேஷ் கனகராஜ் அவர்களும் காம்ப்ரமைஸ் ஆகிற மாதிரி தெரியல. ஒருவேளை சன் நிறுவனம் வந்து இது தலையிட்டு திரும்ப ரீசன்சார் படி யூபிஐ வாங்கலான்றதும் புரியல. ஏன்னா அவங்க ஆல்ரெடி வந்து அனௌன்ஸ்மெண்ட்டே கொடுத்துட்டாங்க, இந்த படத்துக்கு "A" சர்டிஃபிகேட் அப்படின்ற மாதிரி அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட்டும் பண்ணிட்டாங்க. அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் அவங்க திரும்ப மாற்றுவாங்களா, தன்னுடைய முடிவில் மாற்றிப்பாங்களா? இதெல்லாம் வந்து ஒரு புரியாத புதிராக தாங்க இருக்குது. ஏங்க இப்படி பண்ணிட்டீங்க? அந்த பருத்தி வீரனில் Karthi அண்ணன் ஒரு விஷயம் சொல்லுவார், நல்லா வாழணும்னு வந்தவங்கள வாசலோடு அனுப்பிச்சுட்டீங்கடா பாவிங்களா அப்படின்னு வரல. அந்த மாதிரி தான் நமக்கே கேட்க தோணுது. ஏன்னா எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இப்படி வந்து "A" சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு என் குடும்பத்தை பார்க்க முடியாத அளவுக்கு பண்ணிட்டீங்களே அப்படின்ற மாதிரி தான் நமக்கே கேட்க தோணுது. ஏதாச்சும் ஒரு வழிவகை பிறக்கும். ஏன்னா படம் ரிலீஸ் ஆகிறதுக்குன்னு ஒரு 12 நாள் இருக்குது. ஏதாச்சும் ஒரு வழிவகை பண்ணி சன் நிறுவனம் தயவுசெய்து ஏதாச்சும் பண்ணி கொடுங்க. என் குழந்தைங்கள்லாம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்க, பிரியப்படுறாங்க. அதெல்லாம் நம்ம 3 நாள் வேறு லீவ் வேறு வருது. பசங்கள்லாம் ஆசைப்படுறாங்க. என் குடும்பம் மாதிரி எத்தனை குடும்பம் வந்து இங்கே அந்த பாட்டை பார்க்கணும், Rajini யை வாக்குள்ள பார்க்கணுன்ட்டு எவ்வளோ ஆசையாக இருக்காங்கன்றதை கொஞ்சம் தயவுசெய்து பரிசீலனை பண்ணுங்கள். உண்மையிலேயே சொல்ல போனால் இந்த படத்துக்கெல்லாம் வந்து Rajini படங்கள்லாம் வந்து "A" சர்டிஃபிகேட் அதெல்லாம் வந்து உலக அதிசயம் மாதிரி, அவர் படத்துக்கு "A" சர்டிஃபிகேட் அப்படின்ற மாதிரி தான் இப்போ கேள்வியே எழுது. கொஞ்சம் மறுபரிசீலனை பண்ணி ஏதாச்சும் ஒரு வழிவகை பண்ணுங்க. ஏன்னா குழந்தைங்கள்லாம் வந்து ரொம்ப மெயினாக வந்து அந்த சிக்குடு சாங்கையும் மோனிகா சாங்கையும் தேட்டரில் பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. அது என்னதான் டிவியில் போட கூட நம்ம தேட்டரில் பார்க்குற அந்த ஒரு விஷயம் கிடைக்குமா அப்படின்றது மாதிரி தான் இங்கே எல்லாருமே பார்க்கப்படுகிறது. ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணி குடும்பத்தோடு உள்ளே வர்றதுக்கு எதனா வழிவகை பண்ணாங்கன்னா உண்மையிலேயே இது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, பொறுத்திருந்து பார்ப்போமே. உண்மையிலே Coolie திரைப்படம் வேற லெவலில் வந்திருக்குன்றது செய்தி. ஏன்னா வந்து நானும் வந்து விசாரித்தேன், படம் வந்து சூப்பராக வந்திருக்கு. எப்படி கமலஹாசனுக்கு ஒரு Vikram மோ அதே மாதிரி Rajini க்கு வந்து ஒரு Coolie அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து ரிப்போர்ட்டுங்க. இதான் உண்மையான ரிப்போர்ட் எனக்கு வந்தது. பொறுத்திருந்து பார்க்கலாம். "A" சர்டிஃபிகேட் கொடுத்து வச்சிருக்கீங்களே, என்னையா பண்ணுறது? ட்ரெய்லரை பார்த்து பிரமித்து போயிட்டு எத்தனை பேர் வாயில வயிற்றுல அடிச்சுக்க போகிறாங்கன்றதும் புரியல. ஏன்னா வந்து இப்படி பண்ணிட்டீங்களே, நான் எப்படி நான் என் குழந்தைங்களை கூப்பிட்டு போகிறது, என் சொந்தக்கார பசங்களை எப்படி நான் கூப்பிட்டு போகிறது யோசிப்பாங்க, என்ன பண்ண போகிறாங்க. இதையெல்லாம் ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். கண்டிப்பாக நிச்சயமாக வந்து இதுக்கு உண்டான நல்ல தீர்வு வந்து சன் பிக்சர்ஸ் நிறுவனம் எடுக்குன்றதை நம்ம நம்புவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.